Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருப்பது பணியிடங்களில் பாலியல் தொல்லைகள் தடுப்பு தடை மற்றும் தீர்வு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இந்த சட்டத்தை பற்றி தான். இந்த சட்டம் எதுக்காக இயற்றுனாங்க அப்படின்னு நான் சொல்ல தேவையில்லை, அதை பற்றி நான் கடந்த பதிவிலே சொல்லியிருக்கேன். அதனால் நேரடியாக இந்த சட்டத்துக்குள்ளே போயிடுவோம். தனியார் நிறுவனமோ அரசு நிறுவனமோ அல்லது சிறு தொழில் செய்பவர்களோ டெக்ஸ்டைல்ஸோ எந்த இடமாக இருந்தாலும் அத்தனையும் பணியிடமாகத்தான் கருதப்படும். ஒரு பணியிடத்தில் பத்துக்கு மேற்பட்ட பெண்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்தை செயல்படுத்தக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக நலத்துறை. சமூக நலை நலத்துறையின் கீழ் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியர் தான் இதுக்கு பொறுப்பேற்று செயல்பாட்டு அலுவலராக செயல்படுவார். அவருடைய தலைமையில் அவருடைய வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு நிறுவனத்திலும் கட்டாயம் ஒரு விசாரணை குழு அமைக்க வேண்டும். அதற்கு ஐசிசி அப்படின்னு சொல்லுவாங்க, உள்ளக புகார் குழு. நீங்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தில் நீங்கள் விசாரித்தா உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் பாலியல் ரீதியாக எந்த ஆண் மூலமாக உங்களுக்கு தொந்தரவு ஏற்பட்டாலும், அந்த ஆண் அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய முதலாளியாக இருந்தாலுமே கூட நீங்கள் தைரியமாக உங்களுடைய புகாரை இந்த குழுவில் தெரிவிக்கலாம். இந்த குழுவில் உங்களுடைய புகாரை எப்படி தெரிவிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கலாம். உங்களால் எழுத முடியல அப்படின்னா யார் மூலமாவது எழுதி நீங்கள் கையெழுத்திட்டு தெரிவிக்கலாம். எந்த அச்சமும் நீங்கள் பட தேவையில்ல. உங்களுக்கு விடுமுறை தேவை இருக்குது, நான் அந்த பாலியல் தொல்லையால் நீங்கள் பாதிக்கப்பட்டு உங்களுக்கு அலுவலகத்திற்கு வர முடியாத சூழல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு விடுமுறையும் கொடுப்பாங்க. அதற்கும் இந்த சட்டத்தில் வழிவகை செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய புகார் ரகசியமாக வைத்து பாதுகாக்கப்படும். நீங்கள் புகார் கொடுத்தீங்க நோட்டீஸ் போர்டில் ஒட்ட மாட்டாங்க, அதே போல் மற்றவங்களுக்கு தெரிவிக்கவும் மாட்டாங்க. நீங்கள் யார் மீது புகார் கொடுத்தீங்களோ அந்த நபரையும் உங்களையும் தனித்தனியாக தான் விசாரிக்கணும். இந்த சட்டத்தில் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. உங்கள் ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல சேர்த்து வைத்து விசாரிக்க மாட்டாங்க. அதே போல் இந்த விசாரணை குழு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னும் இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த விசாரணை குழுவில் ஒரு மூத்த பெண் உறுப்பினர், எந்த நிறுவனத்தில் இந்த குழு அமைச்சிருக்காங்களோ அந்த நிறுவனத்தில் பணியில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த ஒரு பெண் மூத்த உறுப்பினராக இந்த கமிட்டியில் அவங்க செயல்படுவாங்க. அதற்கு அடுத்ததாக இதே நிறுவனத்தை சேர்ந்த, நீங்கள் எந்த நிறுவனத்தில் இருக்கீங்களோ அந்த நிறுவனத்தை சேர்ந்த மற்றும் இரண்டு நபர்களும் இதில் முக்கியமாக உறுப்பினராக சேர்த்துப்பாங்க. அவங்க அவர்களுடைய தகுதியும் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சமூக செயல்பாட்டில் அக்கறை இருக்கிறவங்களா இருக்கணும் அவங்க அப்படின்ற போட தகுதிகள்லாம் இருக்குது அவங்களுக்கு. இவர்களையெல்லாம் தவிர்த்து இவங்கெல்லாம் அலுவலகத்தை சேர்ந்தவங்க. அதனால் இந்த விசாரணை குழுவில் பாரபட்சமான முடிவு எடுத்துருவாங்க இல்லைங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் யாருக்கும் இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுனால தான் வெளி நபர்கள், இந்த நிறுவனத்திற்கு தொடர்பில்லாத நபர்கள், அவங்க வழக்கறிஞர்களாக இருக்கலாம், இல்லை அல்லது என்ஜிஓ சார்ந்தவங்களாக இருக்கலாம், இல்லை இந்த பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட வழக்குகளை கையாளக்கூடியவங்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் தகுதி வாய்ந்த ஒரு வெளிநபரும் இதில் உறுப்பினராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுடைய புகாரை நீங்கள் இந்த குழுவில் தைரியமாக தெரிவிக்கலாம். நீங்கள் புகார் தெரிவித்த பிறகு அவங்க விசாரணை நடத்தி அதற்குரிய தண்டனை கொடுப்பாங்க. நீங்கள் நீங்கள் யார் மேலே யார் மீது புகார் கொடுத்துருக்கீங்களோ அந்த நபர் அந்த நபரும் நீங்களும் சேர்ந்து தொடர்ந்து அந்த அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை, அவரை பார்க்குறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, அவர் ப அவர் அவர் அவரை பார்த்துட்டு எனக்கு வேலை செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் புகார் கொடுத்தவங்க விரும்பினால் அந்த நபரை விசாரணை முடியும் வரை இடைக்காலமாக பணி நீக்கம் செய்தும் வைப்பாங்க, அல்லது வேறு இடத்திற்கு பணிமாற்றமும் செய்வாங்க. உங்களுடைய புகாரை முழுவதுமாக விசாரித்து அதில் உண்மைத்தன்மை இருக்குது, நிஜமாவே அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு முடிவு பண்ணால், அந்த குழு அப்படி ஒரு முடிவுக்கு வந்தால் என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத சிபாரிசு செய்வாங்க நிறுவனத்துக்கு. அந்த தண்டனை எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயத்தில் அவங்கள வேலையை விட்டு எடுக்கக்கூடிய தண்டனையெல்லாம் கூட பரிந்துரை செய்வாங்க. அதே போல் அவங்களுக்கு போனஸ் நிறுத்தி வைப்பாங்க, இல்லை அவ அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு பணிமாற்றம் செய்து அனுப்பிடுவாங்க. அவங்க குற்றத்தின் தன்மையை பொறுத்து, அவர்கள் செய்திருக்கக்கூடிய குற்றத்தின் தன்மையை பொறுத்து இந்த குழு பரிந்துரை செய்யும். சரிங்க, இதெல்லாம் ஓகேங்க. பாலியல் தொந்தரவுனா என்னங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். முக்கியமாக அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். பாலியல் தொந்தரவு அப்படின்னா உச்சக்கட்ட ரேஞ்சுக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, உச்சக்கட்டமான ஒரு தொந்தரவு என்னன்னு நான் சொல்ல தேவையில்லை உங்களுக்கு. அப்படி ஒரு தொந்தரவு இருந்தால் அவங்க இந்த குழுவின் உதவியோடு காவல் நிலையத்தில் காவல் நிலையத்திற்கு டைரெக்டாகவே போயிட்டு புகார் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. சரிங்களா? பாலியல் தொந்தரவு அப்படிங்கிறது பாலியல் நோக்கத்தோடு ஒருத்தரை தொடுவது, பாட்டு பாடுவது, அவங்களுக்கு பிடிக்காத செயலை செய்வது, அருவருப்பான அருவருக்கத்தக்க செயல்களில் ஈடுபடுவது, அருவருக்கத்தக்கன்னா பாலியல் ரீதியாக அருவருக்கத்தக்க செயல்களில் ஈடுபடுவது, பாலியல் படங்களை அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறது, மெசேஜ் அனுப்புறது, வாட்ஸ்அப் பண்ணுறது, அவங்களுக்கு ஏதாவது பாலியல் தொடர்பான படங்களை அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க பார்க்கும்படி வைப்பது, இது அத்தனையுமே, அதாவது ஒரு ஆண் செய்யக்கூடிய பெண் விரும்பாத பாலியல் ரீதியான அத்தனை செய்கைகளுமே பாலியல் தொந்தரவு அப்படின்னு தான், தொல்லை அப்படின்னு தான் இந்த சட்டத்தின்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இது மட்டும் இல்லைங்க, பாலியல் தொந்தரவு கொடுக்கும் வகையில் உத்து பார்த்தாவே கூட குற்றம்னு சொல்லிட்டு இந்த சட்டப்பிரிவில் சொல்லியிருக்காங்க. அதுக்காக நீங்கள் உங்களை யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தாங்கிறதுக்காகலாம் புகார் கொடுக்க முடியாது. நீங்கள் கொடுக்கக்கூடிய புகாரில் உண்மைத்தன்மை இருக்கணும், அதுக்கு ஆதாரம் இருக்கணும். உங்களுக்கு பாலியல் தொல்லை நடந்த முப்பது நாட்களுக்குள் நீங்கள் இந்த புகாரை கொடுக்கணும், இல்லைன்னா அதை எடுத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டும். சரிங்க, நாங்கள் புகார் கொடுத்தோம், அவங்க நடவடிக்கை எடுக்கலை, அப்போ நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கு அடுத்த பதிவில் நான் விளக்கம் சொல்கிறேன்.
அதுக்கு முன்னாடி இந்த ஐசிசி கமிட்டியை பற்றியே ஒரு சில வரிகளை வந்து நான் இன்னும் மேலும் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஐசிசி கமிட்டி நியாயப்படி உங்களுடைய புகாரை விசாரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அதே போல் உங்களோடு பணிபுரியவர் மீது ஏதாவது ஒரு பொறாமையின் காரணமாக வேண்டுமென்றே நீங்கள் வந்து அவர் மீது குற்றம் சுமத்துனீங்கன்னா அந்த குற்றம் நீங்கள் சுமத்திருக்கக்கூடிய குற்றம் பொய் அப்படின்னு நிரூபணம் ஆச்சுன்னா தகுந்த தண்டனையே உங்களுக்கும் கொடுப்பாங்க. நீங்கள் குற்றவாளிக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ அதே போன்ற ஒரு தண்டனையே இந்த பொய்யாக புகார் கொடுப்பவங்களுக்கும் கொடுப்பாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமாக இன்னொரு விஷயம், ஆண் நபர்கள் இந்த பாலியல் தொந்தரவால் பாதிக்கப்பட்டால் அவங்க இந்த கமிட்டியில் புகார் கொடுக்க முடியாது. ஏன்னா இது பிரத்யேகமாக பெண்களுக்காக இயற்றப்பட்டது. ஆனால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தில் ஒரு தனி ஹெச்ஆர் டீம் இருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அங்கே நீங்கள் உங்களுடைய புகாரை தெரிவித்தால் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க. டிசிப்ளினரி ஆக்ஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா? டிசிப்ளினரி ஆக்ஷன் படி அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை குழு அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுப்பாங்க. இல்லை என்றால் உங்களுக்கு அப் பாலியல் தொந்தரவுகள் அதிகப்படியாக இருந்தால் நீங்கள் காவல் நிலையத்திலும் சென்று நேரடியாக புகார் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்க, பத்து நபர்கள் குறைவாக இருக்கக்கூடிய, பத்து பெண்கள் குறைவாக வேலை செய்யக்கூடிய இடத்துல இப்படி ஒரு குழு இருக்காது இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன செய்யணும்? அவங்க புகார் கொடுக்கக்கூடியது கூடிய இடம் எங்கே இருக்கிறது அப்படின்னு அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருந்தால் அடுத்த பதிவில் எங்கே புகார் கொடுப்பது அப்படின்ற முழுமையான விவரத்தோடு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.